ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் வணக்கம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான சிரடி சாய்பாபா அவர்களை மனதார அவர்களின் பொற்பாதங்களை வணங்குகிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களை மனதார அவர்களின் பொற்பாதங்களை வணங்குகிறேன். சிரடி சாய்பாபா அவர்களின் ஆசிர்வாதமும் பகவான் சத்ய சாய்பாபா ஆசிர்வாதமும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நான் மனதார வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை திருநாள் வழிபாட்டை இந்த நேரத்தில் செய்தால் பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். தமிழ் மாதங்களில் சித்திரை மாத பிறப்பு அல்லது சித்திரை முதல் நாளையே தமிழ் புத்தாண்டு நாளாக நாம் கொண்டாடுகிறோம். இறைவனுக்குரிய மாதங்களில் ஒன்றாக கருதப்படுவதால் இந்த நாளில் வரும் முதல் நாள் நாம் மிகவும் முக்கியமானதாக இருப்பதால் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது ஆக கருதப்படுகிறது. அதிலும் சித்திரை முதல் நாள் செய்யப்படும் வழிபாடுகள் முழுமையான பலன்களை தரக்கூடியவை என சொல்லப்படுகிறது. சித்திரை முதல் நாள் அன்று பஞ்சாங்கம் படிப்பது மிகவும் விசேஷமானது வழிபாடு ஆகும். அதனால் தமிழ் புத்தாண்டு அன்று பஞ்சாங்கம் படிப்பது மிக முக்கியமானதாகவும் கருதப்படுகிறது. சித்திரை திருநாள் வசந்த காலத்தின் ஆரம்பமாகவும் கருதப்படுவதால் இந்த நாளை மக்கள் மிகவும் உற்சாகமாக கொண்டாடுவது வழக்கம். சித்திரை மாத பிறப்பு தமிழகத்தில் தமிழ் புத்தாண்டு மற்றும் சித்திரை திருநாளாகவும் கேரளாவில் சித்திரை விஸ்வாவாகவும் கொண்டாடப்படுவது வழக்கம். ஜோதிட ரீதியாக மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் தமிழ் புத்தாண்டு சித்திரை திருநாள் கருதப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை திருநாள் வழிபாட்டை இந்த நேரத்தில் செய்தால் பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். நவ கிரகங்களில் தலைமை கிரகமாக விளங்கும் சூரிய பகவானின் இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன.
சூரியன் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை மாதப்பிறப்பு என்கின்றோம். அப்படி மேஷம் முதல் மீனம் வரை தன்னுடைய ஒரு சுற்று பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் மேஷத்துக்கே தனது புதிய பயணத்தை சூரிய பகவான் துவங்கும் நாளையே நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகிறோம். அறுபது ஆண்டுகள் கொண்டு தமிழ் ஆண்டுகளில் தற்போது நடைபெற்று வரும் சோபகிருது ஆண்டு வரும் ஏப்ரல் பதிமூணாம் தேதியுடன் நிறைவடைகிறது. ஏப்ரல் பதினாலாம் தேதி குரோதி எனப்படும் புதிய ஆண்டு பிறக்கிறது. ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்று சூரிய பகவான் மேச ராசிக்குள் நுழைய உள்ளார். ஏற்கனவே மங்களகரமான குரு பகவான் மேச ராசியில்தான் இருக்கிறார். குருவுடன் சூரியன் சென்று சேரவுள்ளதால் இந்த நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதே போன்று சூரிய குரு சேர்க்கை பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறைதான் நடக்கும் என ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு கூடுதல் விசேஷமாக சூரியனுக்குரிய நாளான ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்து வரும் மிக அற்புதமான நாளாக தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஏப்ரல் பதிமூணாம் தேதி மாலை ஐந்து ஒரு மணிக்கு சஷ்டி திதி துவங்கி விடுகிறது. ஏப்ரல் பதினாலாம் தேதி மாலை நாலு நாற்பத்தி ஏழு வரை வளர்பிறை சஷ்டி உள்ளது. அதனால் ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்று முருகன் வழிபாட்டினையும் தமிழ் புத்தாண்டு வழிபாட்டினையும் சேர்த்து செய்வது மிகவும் சிறப்பானது. ஏப்ரல் பதிமூணாம் தேதி இரவே வீட்டின் பூஜை அறையில் ஒரு தட்டில் மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளும் நம்மால் முடிந்தால் பிற பழ வகைகளும் தானிய வகைகளும் நகைகள், பணம் ஆகியவற்றை வைத்து அதன் அருகில் முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றை வைத்துவிட வேண்டும். ஏப்ரல் பதினாலாம் தேதியன்று காலையில் எழுந்ததும் பூஜை அறையில் வைத்துள்ள பழங்கள், தானியங்கள், நகை, பணம் ஆகியவற்றை பார்த்து தொட்டு வணங்க வேண்டும். வணங்கிவிட்டு கண்ணாடியில் நம்முடைய முகத்தை பார்க்க வேண்டும்.
தமிழ் புத்தாண்டு சித்திரை திருநாள் அன்று பதினாறு வகையான செல்வம் சேர்க்கும் பூஜை. பதினாலாம் தேதியன்று காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை உள்ள நேரம் சித்திரை திருநாள் வழிபாட்டுக்கு உகந்த நேரமாகும். தமிழ் புத்தாண்டு சித்திரை திருநாள் அன்று பதினாறு வகையான செல்வத்தை சேர்க்கும் நேரமாக இது கருதப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு சித்திரை திருநாள் இந்த நேரத்தில் நாம் அனைவரும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சூரிய பகவானையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமியையும் ஆகிய கடவுளை வழிபட்டு இந்த ஆண்டு செல்வ செழிப்பானதாக இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் இனிப்பு, புளிப்பு உள்ளிட்ட அறுசுவை அடங்கிய உணவை சமைத்து இறைவனுக்கு படைத்து நாமும் சாப்பிட வேண்டும். புதிய ஆண்டில் வரும் பல வகையான உணர்வுகள் சமமாக எதிர்கொண்டு ஆரோக்கியத்துடனும் பலத்துடனும் அனைத்தையும் சமாளித்து மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக வாழ வேண்டும் என்பதற்காக குறிப்பாக இந்த அறுசுவை உணவு சமைக்கும் பழக்க வழக்கம் நம்மிடையே உள்ளது. சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவை கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லா மாலிக்.